அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பன் தேவாவின் இனிய வணக்கங்கள். இந்திய அரசியல்வாதியும் தமிழ் திரைப்பட நடிகரும் நம் எல்லோருக்கும் பிடித்தவருமான vijayakanth அவர்கள் நடித்த திரைப்படங்களின் பெயர்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தகவல்களை கேட்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் தெரிந்த தெரியாத விஷயங்களை உடனுக்குடன் நீங்க அலர்ட் மூலமா தெரிஞ்சுக்கலாம். திரைப்படத்தின் பெயரை தொடர்ந்து அத்திரைப்படத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட கதாபாத்திரத்தின் பெயரையும் நான் கூறுகிறேன். அந்த கதாபாத்திரத்தை தனியாக புரிந்து கொள்ளவும். 1979 இனிக்கும் இளமை அருண், அகல் விளக்கு தனுஷ்கோடி. 1980 நீரோட்டம் குமார், சாமந்தி பூ பிரகாஷ், தூரத்து இடி முழக்கம் பொன்னன். 1981 சட்டம் ஒரு இருட்டரை vijay, சிவப்பு மல்லி ரங்கா, நெஞ்சிலே துணிவிருந்தால் முத்து, ஜாதிக்கொரு நீதி காந்தா, நூலருந்த பட்டம் உதயா, நீதி பிழைத்தது vijay. 1982 பார்வையின் மறுபக்கம் vijay, பட்டணத்து ராஜாக்கள் vijay, ஆட்டோ ராஜா ராஜா, சிவந்த கண்கள் இன்ஸ்பெக்டர் vijay, ஓம் சக்தி காத்தவராயன், சட்டம் சிரிக்கிறது சுபாஷ். 1983 நான் சூட்டிய மலர் அசோக், வரதட்சணை கல்யாணம் எத்திராஜ், சாட்சி இன்ஸ்பெக்டர் vijay. 1984 மதுரை சூரன் சூரன், மெட்ராஸ் வாத்தியார் மாடசாமி, தீர்வு என் கையில் மதன், வெற்றி vijay, 100வது நாள் ராஜ், வேங்கையின் மைந்தன் பாம்பாட்டி, குழந்தை இயேசு ஜீவா, வெள்ளை புறா ஒன்று ஜீவா, நல்ல நாள் சின்னதுரை, மாமன் மச்சான் மகேஷ், வீட்டுக்கு ஒரு கண்ணகி vijay, சபாஷ் vijay, நாளை உனது நாள் அருண், சத்தியம் நீயே சூரி, இது எங்க பூமி vijay, வைதேகி காத்திருந்தால் வெள்ளைச்சாமி, குடும்பம் vijay, ஜனவரி 1 இன்ஸ்பெக்டர் மனோ. 1985 அலை ஓசை முத்து, சந்தோஷ கனவுகள் பாண்டியன், புது யுகம் vijay, நவகிரக நாயகி நாராயணா, ராமன் ஸ்ரீராமன் vijay மற்றும் சஞ்சய், புதிய சகாப்தம் vijay, அன்னை பூமி ராஜா, தந்தனை குமார், அமுத கானம். இந்த திரைப்படத்துல அவரோட கதாபாத்திரத்தின் பெயரை தெரிந்தா நீங்க வந்து கமெண்ட்ல போடுங்க. எங்கள் குரல் vijayakanth, ஈடி வேலன், நீதியின் மறுபக்கம் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார், புதிய தீர்ப்பு இன்ஸ்பெக்டர் ராஜா, ஏமாற்றாதே ஏமாறாதே சூரிய பிரகாஷ், நானே ராஜா நானே மந்திரி ரங்கமணி.